உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் உங்கள் கையில் நிற்கவில்லையா? உங்கள் வீட்டின் பீரோவிற்கு அடியில் இந்த பொருளை வையுங்கள். எந்த பொருள் வைக்கணும் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா சம்பாதிக்க தான் செய்கிறோம். ஆனால் சம்பாதிக்கிற பணம் நம்ம கையில் நிலச்சி இருக்கா, நம்மக்கிட்ட வந்து மேலும் மேலும் பெருகுதா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் பல பேருக்கும் வந்து இருக்குது. இதுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி கூட காரணமாக இருக்கலாம். அதாவது இந்த எதிர்மறை ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து அந்த எதிர்மறை ஆற்றல் இருந்தால் நம்மக்கிட்ட நடக்கக்கூடிய எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் அது தடைப்படும். நமக்கு வந்து எல்லாமே எதிர்மறையான விஷயங்களாகத்தான் நடக்கும். ஸோ இந்த மாதிரியாக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல்களை வந்து நம்ம விலக்குவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த எதிர்மறை ஆற்றல் இருந்ததுன்னா உங்களால் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகவே முடியாது. எந்த ஒரு முன்னேற்ற நிலையுமே உங்களுக்கு வராமல் கஷ்டம் அப்படின்றதை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நீக்கிறதுக்கான ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். எந்த இடத்துல நேர்மறை அதிர்வுகள் வந்து அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல தான் மகாலட்சுமி வந்து அதிகமாக இருப்பாங்க. ஸோ நம்மளை நெகட்டிவ் எனர்ஜியை விளக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் சாதாரணமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களுக்கு அதனுடைய அந்த ஆற்றல், நெகட்டிவ் எனர்ஜியை வந்து எடுக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்றது அதிகமாக இருக்குது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அதுலேயும் முக்கியமாக மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்களை பயன்படுத்தும் போது அங்கே லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். மகாலட்சுமிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கல் உப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் கல் உப்பு அப்படின்றது இருக்கும். அந்த கல் உப்பு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே ஜாடியில் நிரம்பி இருக்கணுமே தவிர குறைஞ்சு வந்து எப்போவுமே இருக்கக்கூடாது. அது குறைய குறைய நம்ம வீட்டில் அந்த செழிப்பும் வந்து குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே வீட்டில் அது நிறைஞ்சு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கிராம்பும் வந்து நமக்கு நல்ல ஒரு ஆன்மீக ரீதியாக பல நன்மைகள் தரக்கூடியதாக இந்த கிராம்பு வந்து இருக்குது. இதுவும் மகாலட்சுமிக்கு உரியது. இது நமக்கு நல்ல பணவரவையும் அதிகரிக்க வைக்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கல் உப்பை நிரப்பிட்டு ஒரு ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில் கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மேலே அந்த மொட்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதோடு இருக்க மாதிரி எடுத்துக்கணும். இது நீங்கள் எந்த ஒரு பரிகாரத்துக்கு எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது முழுசாக நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ ஏலக்காய் பயன்படுத்துகிறீங்கன்னா அந்த விதைகளோடு இருக்கணும்.
நல்ல பச்சை நிறத்தில் இருக்கணும். இப்போ கிராம்பு எடுக்கிறோன்னா அது மொட்டுக்களோடு இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஏழு கிராம்பையுமே அந்த பூ மொட்டு வந்து மேலே தெரிகிற மாதிரி அந்த ஏழு கிராம்பையும் சொருகி வச்சுட்டு நம்ம வீட்டில் பீரோ வச்சுருப்போம் பார்த்திங்கன்னா, அந்த பீரோவுக்கு அடியில் இந்த கண்ணாடி பவுலை வந்து வச்சிடணும். இதை வந்து நீங்கள் அடிக்கடி மாற்றணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அதை வந்து மாற்றினா போதும். அப்படி மாற்றும் போது கல் உப்பை நல்ல தண்ணியில் கரைச்சிட்டு அந்த கிராம்பை வந்து நீங்கள் ஏதாவது கால் மிதிப்படாத இடத்துல போட்டுருங்க. அடுத்த முறை செய்யும்போது இதே மெத்தடில் நீங்கள் வந்து செய்யுங்க. இப்படி செய்யும்போது அந்த பீரோவில் வந்து நமக்கு பணம் தங்காமல் போகிறதுக்கு ஏதாவது எதிர்மறை வந்து உள்ளே இருக்குது அப்படின்னா அது வந்து நிச்சயமாக நீங்கி பண வரவு உங்களுக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ இந்த கிராம்பு வச்சு பார்த்திங்கன்னா மாலை மாதிரி தயாரித்து மகாலட்சுமிக்கு மாலையாகவும் போட்டுட்டு வரலாம். இதுவுமே ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எதிர்மறைகள் அனைத்தையுமே நீக்கி நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கறதுக்கு இந்த கிராம்பு பரிகாரம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.